ஸ்கூல்ல வச்சு நம்ம மல்லியோட காலில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கரமா பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாராகவும் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேல எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது மட்டும் இல்லாம நம்ம எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிருக்கோம் மல்லி மேல கோவப்பட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ மல்லியோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணது உண்மைதான், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வாய்ப்பு கொடு, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இப்படி வந்து திட்டினது ரொம்ப தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு நேரத்தில் நம்ம மல்லி இருந்துட்டு நீங்கள் இந்த ஒரு விஷயத்துல மட்டுமா அப்படி பண்றீங்க, எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் அதாவது இந்த வீட்டுக்கு வந்தப்ப இருந்து நீங்கள் இப்படியெல்லாம் வந்து ட்ரீட் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது, ஆனால் இப்போல்லாம் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் உங்கள் அக்கா தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி இருந்துட்டு ஓப்பனாக விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. விஜய் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. ஏன்னா இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அப்படின்ற ஒரு கேரக்டரை வந்து கொஞ்சம் வெறுத்து போய் மறந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ஜெயிச்சு அப்படியே எல்லாரோட கவனத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈர்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியையும் அதே மாதிரி அன்னபூர்ணி ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பேற்ற ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்க ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சதுக்காக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு ஒரு ப்ராக்ரஸ் கார்டை வந்து கொடுக்குறாங்க. அதாவது ப்ராக்ரஸ் கார்டுனா ஒரு இன்விடேஷன் கார்டு மாதிரி அவங்க ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மல்லியோட பேர் விஜயோட பேர் இது எல்லாத்தையுமே போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே போகும்போது தான் இந்த ராஜேஸ்வரி பயங்கரமாக பிரச்சனை பண்ணி கடைசியில் நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம ராஜேஸ்வரி உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் விஜயையும் உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே மூளை தான் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நான் எதுக்காக இங்கே இருக்கேன், இந்த பணத்துக்காக சொத்துக்காக அப்படிலாம் வந்து நினைச்சிட்டு இருக்காதீங்க. நான் இருக்கிறதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், அதாவது வேற எதுவுமே கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருந்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம விஜய்க்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க, இந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஒரு பக்கம் வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியோட பற்றி சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியை நம்ப கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு என்ன மன்னிச்சிரு மல்லி, நான் வந்து பார்த்தீங்கன்னா என் அக்கா பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதறி தள்ளிட்டு போகிறது இன்னும் நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே இல்லை மன்னிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு இடத்த நம்ம கொடுத்துருக்க கூடாது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேட்டதுனால கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி லேட்டாக தான் வந்து அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிச்சிருவாரு. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.